நாத்து நட்டு நானே அறிய நடவு நட்டு நானே அறிய, நாத்து நட்டு நானே அறிய நடவு நட்டு நானே அறிய, செத்துக்குள்ள இறங்கையில செல்ல முகம் வாடுதுங்க, செத்துக்குள்ள இறங்கையில செல்ல முகம் வாடுதுங்க.
அம்மாச்சி என்ன அம்மாச்சி?
டேய், வர்றவங்கள மாலையை கழுத்துல போட வேணாம்னு சொல்லுடா, பாரம் தாங்க மாட்டேங்குதுடா, மூச்சு முட்டுதுடா. முதல்ல மாலையை கட்டி வைடா.
சரி அம்மாச்சி, உடனே எடுத்து போடுறேன்.
ஆ ராசாங்கம், நீ இப்படி அழறதை தாயா என்னால் தாங்கிக்க முடியல. நானே ஒன்று அழ வச்சுட்டேனே. என்ன அந்த நடேசன் பையன் ஊ ஊன்னு உருமிக்கிட்டு இருக்கான். வாயை திறந்து அப்பத்தான்னு சொல்லி அழ வேண்டியதானே. ஐயோ, என் பேரன் வேற தேம்பி தேம்பி அழறானே. பரவாயில்லையே, என் மக இப்படி கதறி அழுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.